வணக்கம். தாரகை பாகம் 2. ட்ரேசியும் சிறையும். செய்யாத குற்றத்திற்கு 15 ஆண்டுகள் இந்த நரகத்தில் இருக்க வேண்டுமா? என்னால் முடியாது, நான் நிரபராதி என்று கூச்சலிட்டாள். ஏய், வாயை மூடு, எல்லோரும் இப்படித்தான் சொல்கிறார்கள் என்று கத்தினாள் காவல்காரி. புது கைதிகள் அனைவரும் மெடிக்கல் செக்கப்புக்கு வரிசையாய் நிற்க வைக்கப்பட்டதும் டாக்டர் கிளாஸ்கோ, எல்லோரும் அவிழ்த்து போடுங்கள். என்ன? மொத்த ட்ரெஸ்ஸையும் அவிழ்த்து போடு. எல்லோரும் அவிழ்த்தார்கள். வரிசையில் இருந்த முதல் பெண்ணிடம், மேஜை மீது படுத்து காலை அகட்டி வைத்து வளையத்தில் மாட்டு. அவள் தயங்கினாள். சீறினார். அவர் சொன்னபடி செய்தாள். ஒரு குழாயை எடுத்து பிறப்புறுப்பினுள் செலுத்திவிட்டு, உனக்கு பெண் பிள்ளை சீக்கு எதுவும் இல்லையே? இல்லை. அடுத்த பெண்ணுக்கும் அதே குழாயை செலுத்தப் போனார். ட்ரேசி பதறினாள். டாக்டர், அந்த குழாய் ஸ்டெர்லைஸ் பண்ணவில்லை. அப்படியா? நீ வரிசையில் கடைசியில் நில். முதலில் புரியவில்லை, பிறகு விளங்கியது. ஸ்டெர்லைஸ் பண்ணாத குழாயினால் அவ்வளவு பேரையும் பரிசோதித்த பின் தன்னை அதே குழாயால் பரிசோதிக்கப் போகிறார் என்று. ஒன்றும் பண்ண முடியவில்லை. அவள் முறை வந்ததும் வேண்டுமென்றே குத்தி குத்தி பரிசோதனை செய்தார். வலியை பொறுத்து கொண்டாள். தான் கர்ப்பமாகி இருப்பதை அவரிடம் கூற விரும்பவில்லை. குப்புறப்படு. கையுறைகளை கழற்றினார். ஏன்? ஆசனவாய்தானே ரொம்ப சௌகரியமான இடம், கஞ்சா போதைப் பொருட்களை ஒளித்து வைக்க. படு குப்புற. விரல்களை விட்டு சோதிக்கும் போது ட்ரேசிக்கு குமட்டி கொண்டு வாந்தி வந்தது. ஏய், இங்கே வாந்தி எடுத்தால் மூஞ்சியில் பூசுவேன் என்றார் டாக்டர். அடுத்து குளியல். நிர்வாணமாகவே குளியல் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். சில்லென்ற தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டது. அவ்வளவுதான் குளியல். சிறைக்கு போன பின்புதான் புரிந்தது, காவலர்களை விட அங்குள்ள கைதிகள் மிக மிக மட்டமானவர்கள் என்று. ஹை, புதுக்குட்டியா, என்னுடன் தங்கிவிடு என்று அழைத்தார்கள். மிக கன்றாவியான அறையில் 3 பெண் கைதிகளுடன் ட்ரேசி தங்க வைக்கப்பட்டாள். அங்கு உள்ள நீக்ரோ பெண்ணும் மற்ற இருவரும் இவள் மீது பாய்ந்து வன்புணர்வு கொண்டதில் கர்ப்பம் கலைந்து போனது. ட்ரேசி தரையில் கிடந்தாள். காவல்காரி விசாரித்தும் இவள் அவர்களை காட்டிக் கொடுக்காததால் தனிமை சிறையில் அடைக்கப்பட்டாள். கழிப்பிடமாக ஒரு பொந்து மட்டுமே இருந்தது. 48 மணி நேரம் அந்த அறையில் மயக்கத்தில் கிடந்தாள். அவள் காதுகளில் டாக்டர் பேசுவது ஒலித்தது. இடுப்பு மணிக்கட்டு எலும்பு முறிந்து விட்டது. உடல் முழுவதும் காயம், அது ஆறிவிடும். பாவம், குழந்தைதான் இறந்து விட்டது. ஐயோ, என் குழந்தை, என் குழந்தை என்று கதறினாள் ட்ரேசி. உன்னை பலாத்காரப்படுத்தியிருப்பதை வாக்குமூலம் கொடு, உனக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்றார் வார்டன். இல்லை, நான் கட்டிலிருந்து தான் விழுந்து விட்டேன் என்றாள் ட்ரேசி. அவர் ஏமாற்றத்துடன், சரி, உன்னை வேறு அறைக்கு மாற்றுகிறேன். வேண்டாம் என்று கூறிவிட்டு பழைய அறையை அடைந்து கட்டிலில் உள்ள இரும்புச் சட்டத்தை கழட்டி வைத்துக் கொண்டாள். சக கைதிகள் பாலிட்டாவும் லோலாவும் இருளில் அவள் பக்கத்தில் வந்தார்கள். இரும்புச் சட்டத்தால் ஒருத்தியை ஓங்கி தாக்கினாள். இன்னொருத்தியை காலால் உதைத்து குப்புறத் தள்ளினாள். நீக்ரோக்காரி பக்கத்தில் வராமல், வார்டனிடம் எங்களை காட்டிக் கொடுக்கவில்லை, இதே அறைதான் வேண்டும் என்று வந்திருக்கிறாய், என்ன திட்டம் உனக்கு? ஏனெனில் நான் இங்கிருந்து தப்ப வேண்டும். அவள் ஒன்றும் பதில் சொல்லவில்லை.
புது பெண்கள் சிறைக்கு வரும்பொழுதெல்லாம் பெண் கைதிகளிடம் மாட்டி கூச்சலிடும்போது ட்ரேசியால் சகிக்க முடியவில்லை. 2 நாட்கள் கழித்து இன்சூரன்ஸ் கம்பெனி துப்பறிவாளன் டேவிட் கூப்பர், நீ குற்றவாளி இல்லை, ரொமானோதான் ரெனாயர் ஓவியம் திருடு போய்விட்டதாக $5 லட்சம் இன்சூரன்ஸ் தொகையை பெறுவதற்காக உன்னை சிக்க வைத்துள்ளான். அப்படியானால் எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்து விடுவீர்களா? எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை முடிந்தது, உனக்காக வாதாடுவது என் வேலை அல்ல என்று கூறி சென்று விட்டான். வார்டனின் குழந்தையை பார்த்து கொள்ளும் ஆயா வேலை கிடைத்தது சிறையில். தப்பிக்க இன்னும் ஒரு வாய்ப்பு. நீக்ரோகாரியும் கர்ப்பம் கலைய காரணமானதற்கு ட்ரேசியிடம் மன்னிப்பு கேட்டாள். தப்பிக்க யோசனை கூறினாள். சலவை செய்யப் போகும் அழுக்கு துணி பெட்டிகளின் நடுவில் உட்கார்ந்து வெளியே செல்ல வேண்டும். அந்த நாளுக்காக காத்திருந்தாள். அன்று பார்த்து வார்டனின் குழந்தை எமி மைதானத்தில் பந்து விளையாடும் பொழுது காம்பவுண்ட் சுவரை தாண்டி அகழியில் விழ ட்ரேசியும் கூடவே விழுந்தாள். அந்த மனிதாபிமானமே அவளுக்கு விடுதலை வாங்கி தந்துவிட்டது. ஆனால் மென்மையான ட்ரேசி இறுகி கற்பாறையாக மாறி வெளியில் வந்தாள். முன்பு போல் அசட்டுத்தனமாக இல்லாமல் ஒவ்வொரு அடியையும் மிக நிதானமாக எடுத்து வைத்தாள். முதலில் யாரை பழிவாங்குவது? ரொமானோ. அவன் எப்படி பலியாகிறான் என்று பார்ப்போம் நண்பர்களே. நன்றி.